நினைக்கிறீங்களோ, எந்த வீடியோ கொலாப் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அந்த வீடியோவை சூஸ் பண்ணிக்கோங்க. நான் பேசிக்காக ஒரு வீடியோ சூஸ் பண்ணிட்டேன். இப்போ கீழே பார்த்தீங்கன்னா ரீமிக்ஸ் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கும். அந்த ரீமிக்ஸ் ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணீங்கன்னா இதில் நிறைய ஆப்ஷன் இருக்கும், ஓகேங்களா? ஷார்ட்ஸாகவும் நீங்கள் கன்வே பண்ணி போட்டுக்கலாம் உங்களுடைய சேனலில். அப்படி இல்லை அப்படின்னா சவுண்டை யூஸ் பண்ணிக்கலாம், க்ரீன் ஸ்க்ரீன் யூஸ் பண்ணலாம். இந்த மாதிரியான விஷயங்களை தவிர்த்து கிளிப்ஸ் கட் பண்ணிக்கலாம். இந்த இடத்துல மூணாவது ஆப்ஷனாக கொலாபுங்கிற ஆப்ஷன் இருக்கும். கொலாப் ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்க. கொலாப் ஆப்ஷனை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா இந்த மாதிரி அந்த வீடியோவோட ஃபுல் வீடியோ வந்துடும். இதில் உங்களுக்கு எத்தனை செகண்ட் வேணும், எந்த இடத்துல உள்ள வீடியோ நீங்கள் கொலாப் பண்ண போறீங்க அப்படிங்கிறத நீங்கள் ட்ராக் பண்ணிக்கலாம், ஓகேங்களா? அந்த வீடியோவே ட்ராக் பண்ணி எந்த இடம் கொலாப் பண்ணணுமோ அது கொடுத்துடலாம். கொடுத்துட்டு நெக்ஸ்ட்டுங்கிறத கொடுத்துருங்க. நெக்ஸ்ட்டுங்கிறத கொடுத்தீங்கன்னா ப்ராசஸிங் ஆகும், ஓகேங்களா? நெக்ஸ்ட்டுங்கிறத கொடுத்து ப்ராசஸிங் ஆகும். ஓகே, ப்ராசஸிங் ஆகி முடிச்சிருச்சு. ப்ராசஸிங் முடிஞ்சதுக்கு அப்புறமா யூஸ் the camera.